இவன் யாரு பாப்பான் இவர் யாரு தந்தை தமிழ் ஒரு காட்டு மொழி அப்படின்னா அந்த மொழியை பேசுகிற கூட்டம் தமிழனை காட்டு முராண்டி என்று சொல்லி அவன் தாய்மொழியை காட்டு முராண்டி மொழி என்று சொல்லி தமிழை சனியன் என்று சொல்லிவிட்டு உலகத்தில் ஒரே ஒரு இனத்துல தான் தலைவன் தந்தை என்று வாழ முடியும் அது மானங்கட்ட ஈனங்கட்ட இந்த இனக்கூட்டத்தில் தான் இருக்க தெலுங்கை சனியன் மலையாளத்தை காட்டு மிராண்டி மொழி கன்னடத்தை காட்டு மிராண்டி மொழி எப்படி யாராவது சொல்ல முடியுமேடா மேடம் உன் தாயை என் தாயை விபச்சாரி என்று சொன்ன ஒருவன் நமக்கு அப்பனாக தந்தையாக இருக்க முடியும் என்றால் மானங்கட்ட சமூகத்துக்கு மண்ணாடா இருக்க முடியும் ஒருத்தன் இனிதன் என்கிறான் ஒருத்தன் சனியன் என்கிறார் யாரு யாரு உனக்கானவன் என்று யான் தமிழன் என்று யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிதோல் இனிதானது எங்கும் தானோ பாமரராய் விலங்குகளாய் உலகமெல்லாம் இகழ்ச்சி சொல்ல பான்மை கட்டு நாம் எமது தமிழர் என்று கொண்டு வாழ்ந்துடுதல் நன்றோ சொல்லி தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் ஏன் சொல்றான் இந்த நிமிஷம் வரை இந்த நிமிஷம் வரை தமிழ் சாதியின் அறிவும் கீர்த்தியும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நேரம் வரைக்கும் இந்த போன நிமிஷம் வரைக்கும் பாருங்க தமிழின் அறிவோளில் மங்கி இருப்பதை நான் அறிவேன் தமிழின் அறிவொழில் இந்த நிமிஷம் வரை மங்கி இருப்பதை நான் அறிவேன் போன நிமிஷம் போய் தொலையட்டும் இந்த நிமிஷம் சத்தியம் இல்லை அதுவும் போகட்டும் நாளை வரும் நிமிடம் சத்தியம் என்ன சத்தியம் சொல்றான் நான் இருக்கிற வரை தமிழை உலகமெங்கும் எங்கும் செய்வேன் இல்லை என்றால் என் பெயரை மாற்றி வையுங்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மித்திரன் சுதேசமித்ரன் பத்திர உலகம் எல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் தேமதர தமிழோசை உலகம் எல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் பரவ செய்தான் பாரதி இப்ப நாம என்ன செய்யணும் உலகம் எல்லாம் பார்த்தன் பாரதியின் புகழ் பரவ செய்யணும் அதான்டா அவனுக்கு நாம செய்யறது ஒன்னு ரெண்டு இல்ல தம்பி இது வந்து பாரதிய ஏன் இவங்க கைவிட்டாங்க பார்ப்பன் நமக்கு எப்படி கற்பிக்கிறாங்க எப்படி கற்பிக்கப்பட்டிருக்கு தெரியுமா இன்றைக்கு வரைக்கும் ஐயா வீரமணியிடம் போய் ஏன் திராவிடம் என்று பெயர் இருக்கு ஏன் தமிழர் கழகம் தமிழ் என்று சொல்ல மாட்டீர்கள் என்று கேள் கேள்ரா தமிழர் என்று இருந்தால் பார்ப்பனன் பிராமணன் நானும் தமிழன் என்று வந்து விடுவான் அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்ககளே பேரண்டு மிக்க பெற்றோர்களே தமிழர் என்று இருந்தால் நாங்களும் தமிழர்கள் தான் என்று பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள் எப்படி வருவார்கள் தமிழர்கள் என்று வந்து விடுவார்கள் தமிழர்கள் என்று இருந்தால் பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள் அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் தமிழர்கள் என்று இருந்தால் நாங்கள் வர முடியாது இதுதான் பிரச்சனை யார் வர முடியாது இந்த திராவிட திருட்டு திருவாளர்கள் உள்ள வர முடியாது மூணு விழுக்காடு பிராமணன் அவர்கள் மொழியிலே பார்ப்பனன் முப்பது விழுக்காடு திராவிடன் குழந்தைக்கு என் உடன் பிறந்தானே என் அன்பு தங்கைகளே தம்பிகளே குழந்தைக்கு நிலவை காட்டி சோறு ஊட்டலாம் பாட்டு பாடி சோறு ஊட்டலாம் குயிலை காட்டி சோறு ஊட்டலாம் மயிலை காட்டி சோறு ஊட்டலாம் பூச்சாண்டி வந்து விடுவான் திருடன் வந்து விடுவான் பிடித்து கொடுத்து விடுவேன் என்று சொல்லி சோர் ஊட்டுவதற்கு அந்த பூச்சாண்டி தான் திராவிடர்கள் நமக்கு காட்டிய பார்ப்பன பூச்சாண்டி ஆ திருடன் பார்ப்பன திருடன் பிராமண திருடன் என்றே சொல்லிக்கொண்டிருந்தான் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக்ந்து தெளிந்து திரும்பி பார்த்தால் ரொம்ப நேரமா பக்கத்தில் இருந்து கத்திக்கிட்டு இருந்தானோ திருடன் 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 என்று அவன்தான் திருடன் அயோக்கிய திருடன் ரொம்ப நாள் திருடன் பாத்தா திருடன் பக்கா திருடன் இந்த திராவிட திருடன் எப்படி எப்படி இப்படி தமிழை பாடிய ஒரு சொல்லு சொல்லு தமிழ் காட்டு முரா மொழி நாற்பது ஆண்டுகளா பேசிவாரே அப்படின்னா யாரு நான் எங்க அப்பேன் என் பாட்டேன் முப்பாட்டேன் பரம்பரை காட்டு முராண்டி உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை எல்லாவற்றையும் காற்றுக் கொடுத்த பேரின மக்கள் காட்டு முராண்டி கப்பலினை வணிகம் செய்யும் போது நான் கட்டு கொண்டு போன கட்டுமரத்தில் பறக்க விட்ட பாய் துணியை கெழித்து உடையாக கட்டி வந்தாண்டா உலக வரலாறு நீ என்னை போய் நாகரிகம் மற்றவன் எப்படி நாகரிக மற்றவன் நாங்கள் வந்தாண்டா உங்களுக்கு பல் உலக்கி விட்டோம் நாங்கள் வந்தால் உங்களுக்கு டவுசர் சட்டை போட்டு விட்டோம் நாங்க வந்தாண்டா படிக்க வைச்சேன் என்னத்தை படிக்க வச்ச சிலப்பதிகாரம் மணிமேகலை சிவகந்தாமணி கம்பராமாயணம் இதானே இவனை எழுதினவனே இவன் படிக்க வச்சேன் வா ஏய் பெண்ணிய உரிமை பெண் உரிமை முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண் பார்ப்பு அவர்கள் அவளை படிக்க வச்சிருக்காரு படிக்க வச்சிருக்கார் காப்பியங்கள் காவியங்கள் அத்தனை பெண் காப்பிய நாயகையா வச்சு பாரியவன் தமிழன் தமிழ் பெருங்குடி மக்களின் தொண்ணூறு காடு குல தெய்வங்கள் பெண் மக்கள் என்னுடைய குலதெய்வம் வீரமா காளி பெண்மகள் நாங்கள் சைவர்களும் காட்டுவதற்கு திருநீர் மட்டும்தான் பூசிட்டு போனேன் திடீர்னு எங்க பூசாரி வந்து காட்டி பிடிச்ச அழுது டாப்ல என் தம்பியெல்லாம் இருக்கா காரைக்குள்ள என்னன்னு கேட்டேன் பத்து பேரை கூட்டிட்டு வந்து அழுது டப்ல பாப்பா வந்து சொல்லிட்டு இருக்க திருநீர் வச்சு என் மறந்துட்டான் என்னை மறந்துட்டான் என் குங்குமம் இல்லாமல் போறான் அதுல இருந்து குங்குமம் வச்சுட்டு போற நம்பும் நம்பாம போ காளி வந்து எனக்கு குலதெய்வம்னா என் குலம் முன்னோல் நான் போற்றணும் அந்த வழியில் தான் பாரதியை நான் என் பாட்டனை நான் போற்றேன் என்னை நீங்கள் காட்டு ராண்டி என்று சொல்லுகிற காலத்திற்கு மீது எங்கள் பாட்டன் பாடுகிறான் சிங்களம் புட்ககம் சாகவம் தீவின் தீவு பளவனுக்கு சென்றேறி எப்படி பாரு சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பளவனுக்கு சென்றேறி அங்குதங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால் கண்டவர் தாய் நாடுங்க பல நாடுகளை வென்று அவர்களுடைய புலிக்கொடியும் மீன் கொடியும் ஏற்றி பறக்க விட்டவனின் தமிழ்நாடுங்கிறான் நான் யார் காட்டும் மறுக்க சொல்லு பேர் மதிப்பிற்குரிய வரலாற்று பேராசிரியர் ஐயா சுப வீர பேர்லையாவது இருக்கட்டும் நிஜத்தில் சோர பாண்டியன் ஆயிட்டாங்க அந்த வீரபாண்டி என்ற கேளு ஆல்பர்ட் சுவிசர் அவரை பற்றி அவர் பேசிய குரல் ஒளி பேளை இருக்கா இல்லையா அவன் மூன்று துறைகளில் முதுகலை பட்டம் என்று நோபல் பரிசு பெற்றவன் பல துறை பல விருதுகளை பெற்றவன் அவன் பிரான்ஸ் நாட்டுக்கு மருத்துவம் ஆதிவாசிகளுக்கு காட்டுவாழ் மக்களுக்கு போகும்போது ஒற்றனோ என்று பிடிச்சு வச்சிட்டான் சிற பிறகு அவர் சொன்னதாங்க அவர் கற்பிச்சது போட்டா வரும் நாள் போது நண்பன் புத்தகம் கொண்டு வரணும் மூன்று துறைகளில் பொருளாதாரம் இலக்கியம் இந்த மருத்துவம் இதெல்லாம் போட்ட முதுகலை பெற்ற ஒரு மேதை உள்ள இருக்கான் படிக்க புத்தகம் கொண்டான் அவன் ஒரு புத்தகம் கொடுக்குறான் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவன் வெளியில் வந்து சொல்றான் என் வாழ்வில் மானுட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நன்னரியை போதித்த நூலை நான் படித்ததே இல்லை அந்த நூல் எது எங்கள் மூதானை வல்லுவெருமகனால் திருக்குறள் யார் சொல்றா ஐயா தான் சொல்றாப்ல நம்ம வரலாற்று லியோ டால்ஸ்டாய் உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய மேதை எழுத்தாளன் இலக்கியவாதி அவனுக்கு தெரியும் உங்களுக்கு ஆனால் காந்தியடிகளும் அவரின் நண்பர்கள் பல முறை இருவரும் கடித தொடர்பு ஒன்று வைத்துக் கொள்வார்கள் பலமுறை லியோட்டால் சார் காந்திக்கு கடிதம் வருது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வரத கடிதங்கள் அன்பு பரிவை இரக்கம் பரிவு இரக்கம் கருணை என்ற சொற்கள் அதிகமாக இருக்கு அவ்வப்போது எழுத்துகள் கண்ணீர் துளிரால் நனைந்திருக்கு காந்தி திருப்பி எழுதுறாரு உங்கள் கடிதத்திலே அன்பு பரிவு இரக்கம் கருணை இந்த எல்லாம் அதிகமாக பரவி கிடக்க அது காரணம் என்னன்னு அதெல்லாம் தெரியல காந்தி நான் திருக்குறள் என்ற ஒரு நூலை படிச்சேன் படிச்சதுல இருந்து எனக்குள்ள இப்படி ஒரு தாக்கம் வந்துருச்சு அப்படின்னு அந்த நூல் என்ன அப்படின்னு தேடி அவங்க ஆ நாட்டுல தமிழ்நாட்டுல இந்த திருவள்ளுவரால் எழுதப்பட்ட திருக்குறள் நூல்னு காந்தி வாங்கி படிக்கிறார் அவர் இந்தி பதிப்பை படிக்கிறார் ஆங்கில படிப்பை படித்த அதுக்கு பிறகு அவர் கடைசியாக படிச்சு காந்தியில் எனக்கு இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும் திருக்குறள் எழுதப்பட்ட அதன் தாய்மொழியிலே ஒரு முறை படிக்க வேண்டும் என்று அதனால் காந்தியடிகள் சொன்னது இதையும் கற்பித்ததார் ஐயா வரலாற்று பேராசிரியர் தான் இவர்கள் எல்லாம் தமிழை சனியன் தமிழ் சனியில் என்ன இருக்கு என்று கேக்கும் போது ஏதோ பண்ணிக்கிறானே பண்ணி என்று பேசு என்ன கருத்து இருக்கு என்ன கருத்து இருக்கு வேலைக்காய்க்க கூட ஆங்கிலம் பேசு ஆங்கிலத்திலே படி இது ஐயா பெரியார் ஆங்கிலம் ஒன்றையே கற்றார் அதற்கு ஆக்கையோடு ஆவியும் விற்றார் தாங்களே அந்நியர் ஆனார் செல்ல தமிழின் தொடர்வற்று போனார் யார் வாழ்றார் இந்த கிருக்க இவர் பேசுறதுக்கு முன்னாடி பாடிட்ட ஆங்கிலம் ஒன்றே கற்றார் அதற்கு ஆக்கையோடு உயிரை ஆவியும் விற்றார் தாங்களே அந்நியரானார் இனத்திரிவு இன மாற்றம் செல்ல தமிழ்னு போடுறான் செல்ல தமிழின் தொடர்வற்று போனார் தமிழா வான் அளந்து அனைத்தும் அலந்திடும் வன்மொழி வாழியவே வான் அறிந்த அனைத்தும் அனைத்தும் அறிந்து வனர்மொழி வாழியவே எங்கள் தாய் எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவென்ற தமிழ் சனி என்பது நடிக்கிறான் சொல்லில் உயர்வு சொல் தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திலடி பார்ப்பாங்கிற யார் எங்களுக்கான ஆளு யாரு எங்க ஆளு நீ விட்டுப் பெயர் மரமலடிகளை விட்டாய் கே கேபி விஸ்வநாதத்தை விட்டாய் அண்ணல் தங்கவே விட்டாய் திருவிக்காவே விட்டாய் எல்லாரையும் விட்டுதான் பொண்ணு புரட்சியாளர்கள் அம்பேத்கர் சொன்ன வார்த்தையை திருப்பியும் திருப்பியும் பதிவு பண்றேன் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அதைத்தான் நாங்க கொண்டிருக்கோம் முற்போக்கு கடவுள் மறுப்பு பகுத்தறிவு என்ன பகுத்தறிவுள்ள வராத தீட்டு கோயிலுக்கு போகாத அறிவட்டத்தனம் முட்டாள்தனம் சுத்தமாக என்ன கோயில விட்டு வெளியேற்றிட்டேன் கோயில் எனக்கு வழிபாட்டுத்தல மட்டுமல்ல வரலாற்று பேராவணம் என்னுடைய வரலாற்று குறிப்புகள் செப்பேடுகள் கல்வெட்டுகள்லாம் அந்த தான் இருக்கு என்னை வெளியே தாய்மொழியில் இருந்தும் வழிபாட்டில் இருந்தும் வரலாற்றில் இருந்தும் வெளியேறிவிட்ட இனம் எப்படி வாழும் எப்படி வாழும் கோயில் இருந்து நேர வெளியே வந்தேன் கூட்டிகிட்டே வந்தேன் அது பகுத்தறிவில்லை அது பகுத்தறிவில்லை அது முட்டாள்தனம் கடவுளை நம்புகிறன் முட்டால் வணங்குறவன் காட்டு முராண்டி இப்படியே கூட்டிட்டு வந்து எங்கே விட்ட கடற்கரையில் புதவழிக்கு முன்னாடி நிறுத்திட்ட கட்டை அப்படியே பாடிட்டு இருக்கான் இருந்து கூட்டிட்டு வந்து புகவணிக்கு முன்னாடி விட்டு விழுந்து கும்பிடு மாட்டி கால் கும்பிடு அதுக்கு வடை வை அதுக்கு என்ன சொல்றது செய்தித்தாள் வை பகுத்தறிவு பகுத்தறிவு ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேதி அலை அறிவிதான் பல ஆயிரம் வேதம் அறிவொன்ற தெய்வம் உண்டாம் என கேளீரோ வேடனை காடனை மாடனை போற்றி மயங்கும் மதிய எதனூடும் நின்றோங்கும் ஒன்றே தெய்வம் என்று ஓதி அறியீரோ ஒன்றே சிவம் என்று கூறும் சுருதி கேளீரோ பல பித்த மதங்களிலே தகுமாறி பெருமை அழிங்கிறான் யார் இந்த இதை தாண்டி நீ எனக்கு பகுத்தறிவு இறை மறுப்பு கற்பிச்சிட்டியா என்ன சொல் தெய்வம் நீ என்று உணருங்கிறான் தெய்வம் நீ என்று உணர் முப்பத்தெட்டு வயசுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க எப்படி இருக்க பாருங்க எப்படி எப்படிப்பட்ட பிறப்பு பாருங்க உலகத்துல நீங்க அவனை மாதிரி ஒருத்தரை நீங்க பாத்திருக்கீங்களா இந்த உலகத்திலே எனக்கு தெரிஞ்சுங்க எல்லாருமே கடவுளுக்கு முன்பு தெய்வத்திற்கு முன்பு இறைவனுக்கு முன்பு போய் நின்று எனக்கு நல்ல புத்திய கூடு தாங்க கேட்டிருக்கேன் எடுத்து பாரு உலகத்துல ஒரே ஒருவன் தாங்க சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிக்கும் அறிவுடன் படைத்து விட்டாய் நிறைய அறிவை எனக்கு ஏன் குருதா கேட்டவன் தான் வீட்டுக்கெல்லாம் போடா நம்ம பாட்ட உட்காந்துருப்பா தாத்தா உட்கார்ந்துருப்பா நம்ம பாட்டி நிக்கும் நம்ம தாத்தா உட்காந்துருந்தா அப்பத்தா நிக்கமுடா பாரதி வீட்டுக்கு போடா செல்லமா உட்காந்துருப்பாடா பாரதி நிப்பாண்டா செல்லமா நாற்காலில் உகந்திருக்கும் நிற்பான் அவன் மாறி ஒருத்த ஒரு சட்டக்காரனை முற்போக்காளனை நீ பார்க்க முடியாது அவன் யார் யார் அவன் அவன் இன்னொரு வைகுந்தர் வல்லலாற எதிர்புரட்சியாளன் இந்த சமூக கட்டம் அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அங்கு ஒரு காட்டில் ஒரு பொந்திலை வைத்தேன் வெந்து தனிந்தது காடுன்னு பாடுறான் ஏண்டா வேரில் வைக்கல ஏண்டா கடையில வைக்கல நெருப்ப ஏன் பொந்தில வைச்சான் பொந்து எப்ப வரும் இத்து உத்து போய் பட்டு போன மரத்தில் தானடா பொந்து வரும் அங்க வச்சாங்கடான் பழமை வாதம் மூட பழக்க வழக்கங்கள் கேடு கட்ட நம்பிக்கையும் வரைச்சு கொடுத்துடாங்க அதான்டா பாருது அதன் தான் பாரு என்ன அக்ர காலத்துக்குள்ள கழுத வரக்கூடாது வரக்கூடாது அவ்வளவுதானேடா கழுத தூக்கி நான் வரேன் அதன் தான்டா எதிர்பொருட்சியாலன் வே உலகத்துல மதம் மாறிக்கொள்ளக்கூடியது மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாதது சாதி மாறிக்கொள்ள முடியாதது சாதி மாறாது கிறிஸ்தவனா இருக்க நான் இஸ்லாமிய மாறலாம் இந்தா இருக்கிற நான் கிறிஸ்தவனா மாறலாம் ஆனால் பறையனா இருக்கிற நான் ஐயனாக முடியாது தேவரா இருக்கிற நான் தேவேந்திர முடியாது தேவேந்திர தேவரா முடியாது படையாச்சி இருக்கிற நான் ஆக முடியாது சாதி மாற முடியாது உலகத்திலே ஒரே ஒருவன் தாண்டா சாதியவே மாத்திரமே பாரதி மட்டும் தான்டா பாறை ஐயன் கனகலிங்கத்தை கூட்டிட்டு வந்து மீசை எடுத்து பூணூல போட்டு இன்னையில இருந்து நீ ஐயன் என்று சாதி மாத்தியவன் பாரதி மட்டும்தான் யார் இந்த பூணூலை கேட்டது என்று கேட்டால் சுப்பிரமணிய பாரதி போட்டான்னு சொல்றான்னு சொன்னவன் அவன் தான் இவன் நமக்கு சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலும் அப்படி பாடுறான் சாதிகள் இழையடி பாப்பா என்று சொல்லிக் கொடுத்த உனக்கு அவன் இவர்களுக்கு பாப்பான் சாதி மதங்களை பாரோ உயர் ஜென்மமித்தன்மை உன் உயிர் தேசத்தில் எதியினர் ஆயின் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றே எல்லாரும் ஒன்றாங்க அவன் யார் உனக்கு பாப்பான் ஏனவன் பாப்பான் எல்லாரையும் சமமாக பார்ப்பான் அதனாலேயே பாரதி ஒரு பாப்பான் தம்பி இது தொடக்கம்தான் இது ஒன்லி பிகினிங் ஜஸ்ட் பார் அண்ட் ட்ரெய்லர் ஜஸ்ட் பார் அ ட்ரெய்லர் முன்னோட்டம் நான் ஏற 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 பாரதி உலகம் முழுமைக்கும் ஏறிக்கொண்டே இருப்பான் பரப்பிக்கொண்டே இருப்பான் இந்த பேசணும் பார்த்தீங்கள பேசணும் பார்த்தீங்கள தம்பி பிடல் காச சொல்றான் விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுன்னு இங்க விதைத்தவனும் உறங்கலாம் விதையும் பி பி கேர்ஃபுல் நீ பாரதிய பாட வேணும் பாரதியாசனே பாடுறது இல்லையா ஏன் ஏன் சிங்கத்தின் குகைக்கில் சிறு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோ பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு யாருக்கு அவனுக்கு எதிராக கை விட்டாங்க அவங்க ஒரு காலத்தை கணிஞ்சிருக்க பாருங்க வருவான்டா ஒருத்தன் வருவான் வேலு நாச்சியாரும் மருது பாண்டியரும் பிறந்த மண்ண இருந்து ஒருத்தன் வருவான்டா வாலும் வேரும் இருந்த போர் புனிதத்துல வேலெடுத்து விளையாண்ட முன்னோர்களின் வழியிலே சொல்லெடுத்து விளையாட ஒருத்தன் தான் அவன் தெரிஞ்சிருக்கு என்ன என்ன கதை இது எல்லாம் மூடி விட்டு போயிடுறான்னு அவர்தான் பாரதி தமிழை பாடினான் தமிழிலேயே பாடினான் தமிழாகவே வாழ்ந்தான் பாரதி தமிழர்கள் நாங்கள் போற்றாது படைத்த கண்ணி நாய் உறுதி கொண்ட நெஞ்சி படைத்த கழிவடைத்த மொழியினாய் கடுமை கொண்ட நாய் தெளிவு பெற்ற மதியினாய் சிறுமை கண்டு பொங்குவாய் எளிமை கண்டு இறங்குவாய் ஏறுபோல் நடை வா வாங்கிறான் உலகத்தில் எந்த கவிஞனாவது செய்யறாங்கடா உடலினை உறுதி செய்கிறாண்டா எடுத்தவனை உடலினை உறுதி செய் சொல்வது தெளிந்து சொல் செய்வது துணிந்து செய் சாவதற்கு அஞ்சல் உலகம் இருக்க தத்துவம் அதுதான் தலைவர் கற்பிக்கிறது சாக பயந்தவன் தரித்திரமாகிறான் சாக துணிந்தவன் சரித்திரமாகிறான் அது அவன் என்ன சொல்ற ரெண்டு வார்த்தையில சாவர்க்கு அஞ்சல் சரித்திர தேர்ச்சிகொள் சிதையான் கொள் சாவதற்கு அஞ்சல் சாக பயப்படாதான் அவன் பேர் என்ன சொல்றான் மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்கிறது மரணத்திற்கு அஞ்சாமல் மரணத்துக்கு துணிந்து நிற்பவன் எவனோ அவனை வரலாற்றில் மாவீரனாகிறான் அதை அவன் அப்படியே சொல்றான் பாரு சாவதற்கு அஞ்சே சிதையா நெஞ்சு சாவதற்கு அஞ்சேங்கிறான் எனக்கு என்ன சொல்றான் கத்தி பேசுவார்கள் சீமானமும் தமிழும் கத்தி பேசுவார்கள் அவன் தான் கத்து கொடுத்துட்டு போனான் என்ன சொல்றான் வீரியம் பெருக்கு வெடிப்புரா பேசுங்கிறான் வீரியம் பெருக்குனா அப்படியே போடா போய் காலையில ரெண்டு மணி நேரம் ஜிம்முக்கு போடா அடிடா அரை கிலோ மாட்டுக்கறியை போடுற போடு தூக்குடா ரெக்கை தூக்கி கிளம்புடா வீரியம் பெருக்கா வெடிப்புறா பேசுறாங்கிறான் அவன் பின்னாடி ஒன்று என்ன சொல்றான் சங்கை முழங்குங்கிறான் சங்கே பேசு சங்கே முழங்கு எங்கள் வாழும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அதன் தான் விடுதலை பெற்றவன் பேசுவதற்கும் அடிமை உரிமைக்கு பேசுவதற்கும் வேறுபாடு இருக்கு தம்பிகளே வேறுபாடு இருக்கு